எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel Meena Ganeshan. ஆஸ்திரேலியாவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்க இந்திய அணி அஞ்சு டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடரில் விளையாட இருக்காங்க. இந்த அதுக்கு முன்னாடி மும்பையில செய்தியாளர்களோட பேசின கௌதம் கம்பீர் பல கேள்விகளுக்கு பதில் சொல்லியிருக்காரு. அது என்ன அப்படிங்கறத ஷார்ட்டா இந்த வீடியோல பார்த்துடலாம். இந்த சூழ்நிலையில ரோஹித் சர்மா முதல் டெஸ்ட் போட்டியில பங்கேற்கிறது குறித்து இன்னும் தெளிவான அறிவிப்பு வெளியாகல அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் கம்பீர் சொல்லியிருக்காரு. இதனால ரோஹித் சர்மாக்கு பதிலா தொடக்க வீரரா யாரை களமிறக்க போறீங்க அப்படிங்கிற கேள்விக்கு பதிலளிச்சிருக்காரு கம்பீர். இந்திய அணியில தொடக்க வீரர் இடத்துக்கு நிறைய வீரர்கள் அணியிலேயே ஏற்கனவே இருக்காங்க. குறிப்பா அபிமன்யு ஈஸ்வரன் மற்றும் கே எல் ராகுல் ரெண்டு பேருமே இருக்காங்க. முதல் போட்டியில ரோஹித் சர்மா விளையாடல அப்படின்னா இந்த ரெண்டு வீரர்கள்ல யாராவது ஒருத்தர் ஓப்பனிங் பேட்ஸ்மேனா இறங்கக்கூடும். குறிப்பா பார்த்தோம்னா கே எல் ராகுல் அனுபவமும் தகுதியும் வாய்ந்த வீரரா இருக்காரு. அவரால் டாப் ஆர்டர்ல எந்த இடத்துல வேணாலும் பேட்டிங் செய்ய முடியும். பேட்டிங் வரிசையில மூணாவது வீரரா இருந்தாலும் சரி, நடு வரிசையில ஆறாவது வீரரா இருந்தாலும் சரி, ராகுல் பேட்டிங் செய்வாரு. இது மாதிரியான திறமை வாய்ந்த வீரர்கள் எங்க அணியில இருக்காங்க. ராகுல் ஒரு நாள் கிரிக்கெட் போட்டியில விக்கெட் கீப்பரா கூட செயல்பட்டிருக்காரு. கே எல் ராகுல் மாதிரி இப்படி எந்த நாட்டுல வீரர்கள் இருக்காங்க, எனக்கு தேவைப்பட்டா ராகுல் நிச்சயமா அந்த பணியை செய்யக்கூடிய வீரரா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் கம்பீர் சொல்லியிருக்காரு. ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான இந்தியா ஏ அணியில அபிமன்யு ஈஸ்வரன் ஏழு பன்னெண்டு ஜீரோ பதினேழு இந்த ரன்களை தான் தொடக்க வீரரா கிளம்ப ஓப்பனிங் பேட்ஸ்மேனா களமிறங்கி அடிச்சிருக்காரு. அதே மாதிரி கே எல் ராகுல் ஃபோர் டென் ஆகிய ரன்களை தான் இரண்டு இன்னிங்ஸ்லயும் அடிச்சிருந்தாரு. இரண்டு வீரர்களுமே பயிற்சி ஆட்டத்துல சரியா செயல்படல. இதனால கே எல் ராகுல் ஓப்பனிங் பேட்ஸ்மேனாகவும் சர்ஃப்ராஸ் கான் அல்லது துருவ் ஜூரல் நடுவரிசை வீரராகவும் களமிறங்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இந்தியா ஏ டீம்ல துருவ் ஜூரல் வந்து ரெண்டு இன்னிங்ஸ்லயுமே சூப்பரா விளையாண்டுருந்தாரு. இதை பத்தி கௌதம் கம்பீர் சொல்லியிருக்கிறத பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தட்டி விட்டு போங்க.
அப்டேட் உடனுக்குடனே வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து வேற ஒரு எக்ஸ்க்ளூசிவான அப்டேட்டோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. This is Meena Ganeshan. வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.